சிவில் விமான போக்குவரத்து குறித்த இரண்டாவது ஆசியா பசிபிக் அமைச்சர்கள் மட்டத்திலான மாநாட்டில் பிரதமர் narendramodi கலந்து கொள்கிறார். புதுதில்லி பாரத் மண்டபத்தில் இன்று நடைபெறவுள்ள இம்மாநாட்டில் அனைத்து உறுப்பு நாடுகளும் பின்பற்றக்கூடிய தில்லி பிரகடனத்தை பிரதமர் வெளியிடுவார். பிராந்தியத்தில் விமான போக்குவரத்து துறையை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வதற்கான செயல் திட்டமாக தில்லி பிரகடனம் இருக்கும். இந்த மாநாட்டை புதுதில்லியில் சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு நேற்று தொடங்கி வைத்தார். இந்த மாநாட்டில் தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இரண்டாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டுக்குள் ஆண்டுக்கு மூன்றரை பில்லியன் பயணிகளை உள்ளடக்கும் வகையில் ஆசியா பசிபிக் விமான போக்குவரத்து உள்கட்டமைப்புக்கான முதலீடுகள் பெறப்பட வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் விமான போக்குவரத்து பிரிவில் பெண் ஊழியர்களின் பங்களிப்பை இருபத்தைந்து சதவீதமாக உயர்த்த இந்தியா திட்டமிட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். பிரதமரின் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியவர்களை சேர்க்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. புதுதில்லியில் பிரதமர் narendramodi தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் குறித்து விளக்கம் அளித்தார். எழுபது வயதுக்கும் மேற்பட்ட குடிமக்கள் அனைவரும் பிரதமரின் ஆயுஷ்மான் திட்டத்தில் இணைக்க அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அவர் கூறினார். இதன் மூலம் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் குடும்பங்கள் பயன்பெறும் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். பிரதமரின் மின்சார வாகன திட்டம் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நிறைவேற்றப்படும் என்றும் இதற்காக பத்தாயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யவும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியதாக அமைச்சர் கூறினார். மேலும் மின்சார ஆம்புலன்ஸ் திட்டத்திற்கும் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பிரதமரின் கிராம சாலைகள் மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்த அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு எழுபதாயிரத்து நூற்று இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் இதன் மூலம் கிராமப்புறங்களில் அடிப்படை கட்டமைப்புகள், பாலங்கள் மேம்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்கள் பெறும் நிகழ்ச்சியில் மாநில குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் கலந்து கொண்டார். தொடர்ந்து இருபத்தைந்து பயனாளிகளுக்கு ஒன்பது லட்சத்து முப்பத்தெட்டாயிரம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளையும் இரண்டாயிரத்து ஐநூற்று இருபத்தோரு பயனாளிகளுக்கு புதிய மின்னணு குடும்ப அட்டைகளையும் வழங்கினார். மேலும் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என அதிகாரிகளுக்கு வலியுறுத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தலா பத்தாயிரம் நிதியுதவி வழங்கினார். தொடர்ந்து பேசிய அவர் கள்ளச்சாராயம் மற்றும் மதுவால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளார். மேலும் அக்டோபர் இரண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி மது ஒழிப்பு மாநாடு நடைபெறவுள்ளது என்றும் இதில் மது, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஒழிப்பது தொடர்பாக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்படும் என்றும் கூறியுள்ளார்.
தமிழகத்தில் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீட்டினை பாதுகாக்கும் வகையில் சாதிவாரி கணக்கெடுப்பினை திமுக அரசு உடனடியாக நடத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். பாமக சார்பில் சேலத்தில் நடைபெற்ற சமூக நீதி விளக்க பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் மட்டும்தான் உள்ளது என்றும் தற்போது இந்த இடஒதுக்கீட்டிற்கு ஆபத்து வந்திருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கணக்கெடுப்பு நடத்தாததால் அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு ரத்தாகும் நிலை உள்ளது என்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு என்ன பிரச்சினை இருக்கிறது என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆன்லைன் இணையதள சைபர் குற்றங்களை தடுக்க ஆவடி மாநகர காவல் ஆணையரகம் சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆவடி காவல் ஆணையர் சங்கர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் பங்குச்சந்தை ராணுவ பயிற்சியை மேற்கொண்ட நிலையில் இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என வடகொரியா தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இந்த ஏவுகணை சோதனை நடைபெற்றுள்ளது. ஜூலை மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு வடகொரியா முதல் முறையாக ஏவுகணைகளை ஏவியுள்ளது குறிப்பிடத்தக்கது.